வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சுக்கிர பகவான். ரிஷபராசியில கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்குது. ராசியிலேயே ரிஷபராசி ஸ்தர ராசியா பார்க்கப்படுது. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுப கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி தான். சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியா சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த ராசியோட அதிபதியா இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க முக அழகும் முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா, முக அழகோட தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. ரிஷபராசின்னு சொல்லக்கூடியது ஒரு பெண் ராசி. இது நீர் தத்துவத்தை கொண்டா இருக்கக்கூடிய ராசியா இருக்கிறதால ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லோரையும் வசியப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா, நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிஞ்ச தோள்களோட அழகான அங்க அமைப்புகளோட இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய கண்களுக்குன்னு தனி அழகு இருக்கு. பற்கள் வரிசையா அமைஞ்சிருக்கும். மேலும் மத்தவங்களுக்கு சிறந்த உதாரணமா விளங்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னா, கலைநயம் மிக மிளிரக்கூடிய சுக்கிரன அதிபதியை கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் சூரிய பகவான் உங்க ராசியில இந்த வாரத்துல இருக்கிறாங்க. அதனால எந்த தொழிலா இருந்தாலும் வளர்ச்சிங்கிறது இந்த வாரத்துல இருக்கும். அதே மாதிரி எதிர்ப்பு வரட்டுமே, அது உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாது. எந்த மாதிரி எதிர்ப்பா இருந்தாலும் அது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. விரோதிகள் கூட வீடு வரைக்கும் வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு நீங்க பெறுவீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி வியாபாரத்துல ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய வகையில தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சின்ன பிரச்சனை கூட பெருசா எண்ணி கவலைப்படாதீங்க. அதனால தூக்கம் தான் கெடும். தைரியமா எந்த செயலையும் ஈடுபடுங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறார். பயணங்கள் போது நீங்க பொருட்களை பத்திரமா வச்சிருக்கிறது தான் இந்த வாரத்துல அவசியம். ஆன்லைன் வர்த்தக மாதிரியான தொழில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நன்மைகள் அதிகமா கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு ஒன்றாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இவங்க எந்த மாதிரியான பலனை தருவாங்கன்னா, பெரியவங்களோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த வாரத்துல இருக்கும். சில நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரங்களை பெறுறீங்க. அரசாங்க ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க உங்களுடைய வாத திறமையால எல்லா வாய்ப்புகளையும் பெறுவீங்க. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பத்தாம் வீட்டுல இருக்கிறதால சின்ன நோய் தாக்கம் இருந்தா கூட அலட்சியப்படுத்தாம இருந்துட்டா போதும். முறையா மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு வாங்க. எல்லாமே இந்த வாரம் சிறப்பா இருக்கும். புதன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். இதனால சின்ன வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஜவுளி கடை அமோகமா நடக்கக்கூடிய வாய்ப்பும் சுக்கிரன் பன்னிரெண்டு ஒன்று வீட்டுல இருக்கிறதால குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரணையா போகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாவே இருக்குது.
ராகு பதினோராம் இடத்துல இருக்க கூடவே இருக்கிறார். அதனால வரவுக்கு மேல செலவு வந்து அப்பப்போ உங்க மனசை வாட்டி எடுக்கும். குடும்பத்துல பொறுமையா இருக்கிறது அவசியம். எந்த காரணத்தை கொண்டும் மனைவியோ கணவனோ குத்தி காண்பித்து பேசாம இருங்க. பலவித வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் இந்த வாரங்களை சிறப்பாகவே இருந்துக்கும். அதே மாதிரி கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால தொழில துணிஞ்சு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வெளியூர் பயணம் மூலமா வியாபாரத்துக்கு தேவையான ஆர்டர்கள்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி அன்புகள் இந்த வாரங்களை பெற்றிருக்கிறீங்க. ரிஷபராசியில நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரம் பெண்களா இருக்கிறவங்களுக்கு அழகிய ஆடை ஆபரணம் இது எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு தொழில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. வியாபாரிகளா இருக்கிறவங்க வாடிக்கையாளர்களோட ஆதரவு பெற்று எதிர்பார்ப்புக்கு மேலான விற்பனையால லாபத்தை அள்ளக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வீட்டுல இருக்கிறவங்களுடைய முழு ஒத்துழைப்போட சுபகாரியம் அனைத்துமே சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பெற்றிருக்கிறீங்க. தொழிலையும் சரி வெளியிலும் சரி நவீன உபகரணங்கள் நிறுவுறது மாதிரி ஒரு விஸ்தரிப்பு நடவடிக்கை மூலமா வருமான வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பும் பெற்றிருக்கிறீங்க. சிலருக்கு சோம்பல் கூடிய மனோபயம் இதெல்லாம அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கும். பணிகளை சரிவர செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா விதத்திலும் திருப்தி ஏற்படும். அதே மாதிரி மேலதிகாரிகளோட கண்பா கண்காணிப்புங்கிறது உங்க மேல இருக்குது, கவனமா இருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஏற்படுற அழகிய ஆடை ஆபரணம் சேர்க்கை காரணமா நீங்க மனம் மகிழ்ந்து தான் காணப்படுவீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா பழகுறது நல்லது. எல்லா வித நண்பர்களையும் உடனே நம்பாம இருக்கிறதும் அவங்க சொல்படி நடக்காதீங்க, அது உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பழைய கடன் அடைக்க புதுசா கடன் வாங்க நேரக்கூடிய வாய்ப்பு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. பின்வரும் நாட்கள்ல பல முகாந்திரம் எதிர்பாராத தனவரவுங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஞானிகள் பெரியவங்களோட சந்திப்பு இவங்களோட ஆசையால மன அமைதி சந்தோஷம் இது எல்லாமே பெருகும். மகிழ்ச்சி ஆரவாரத்தோட இருப்பீங்க. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. கேளிக்கைகள், இந்த சினிமா, டிராமா இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் உறவுகளோட ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தொழிலாளர்களா இருக்கிறவங்க கடமை உணர்ச்சியோட ரொம்ப கடினமா பணி செஞ்சாலுமே புதிய தயாரிப்பால உங்களுக்கு லாபங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கிற முயற்சி எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். உங்க கோபத்தை குறைச்சிங்கன்னா குடும்பத்துல குழப்பங்கள் இல்லாம குறையும். மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரம் தந்தவழி உறவால தேவையில்லாத செலவுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இல்லைன்னா நினைச்ச இடத்துல இடமாற்றம் இது எல்லாமே ஏற்படலாம். தொழில்ல ஆர்வம் கூடுதலா இருக்கணும்னா புதிய உத்வேகத்தோட செயல்படுங்க. நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு மேல உற்பத்தி பெருக்கி லாபத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்க பெற்றிருக்கிறீங்க. அனைத்து காரியத்திலுமே மத்தவங்களோட உதவியை நாட வேண்டிய சூழ்நிலை தான் கொஞ்சம் இருக்குது. அதனால நீங்க எந்த ஒரு விஷயங்கள்லையும் நிதானமா செயல்படுறது நல்லது. யாரையும் பகச்சுக்காம இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எடுக்கிறத ஒரு சில நாட்களுக்கு தள்ளி போடுறது தான் நல்லது. திடீர் தன லாபம் எதிர்பார்க்க முடியும். சிலருக்கு தூய ஆடை அணிஞ்சு மிடுக்கா நல்ல காரியங்களை செஞ்சு நல்லவங்கன்னு எல்லார்கிட்டையும் பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதங்களை பெறுவீங்க.
அதே மாதிரி இந்த வாரங்கள்ல நீங்க செய்யற தொழில மன நிம்மதியும் அதிக நன்மையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகும். மேலதிகாரிகளோட ஆதரவு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு எல்லாமே மொத்தத்துல இந்த வாரங்கள்ல பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டி கூட இனி குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொடர்பா பயணங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல் இந்த வாரங்கள்ல இருக்கலாம். எதிர்பார்த்த பலன்கிறது உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடக்கூடிய வகையில இருக்குது. பிள்ளைகளால நன்மைங்கிறது இருக்கும். அதே மாதிரி அவங்களோட திறமையை கண்டு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நீங்க இந்த இந்த வாரத்துல பெறுவீங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் செலவும் ஏற்படும். இருந்தாலும் சேமிக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல உருவாகும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வாரத்துல பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டமா தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே தாமதமாகிட்டு வந்த வாய்ப்பு அனைத்துமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாரமா சொல்லலாம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் மந்தமான வாரம்னு சொல்லலாம். மேலிடத்தை அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. கொஞ்சம் வீண் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் ஏற்படும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில இருந்துட்டு இருந்த போட்டி நீங்க பாப்பீங்க. எதிர்பார்த்த வெற்றிங்கிறது இந்த வாரத்துல இருக்குது. மனசுல தன்னம்பிக்கை மட்டும் வளர்த்துக்கங்க. இந்த மாசம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வாரங்களையும் சரி மாதங்களையும் சரி நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அடுத்தவங்களை அனுசரிச்சு போய் காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பாராத செலவுங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். சிந்திச்சு செயல்படுங்க, நன்மை உண்டாகும். பண வரவு இருக்கும். அடுத்தவங்க நலனுக்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் ஏற்படலாம். மொத்தத்துல பெரியவங்களோட உதவிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த வாரத்திலையும் கிடைச்சிருக்குது. காரிய தடைகள் வரலாம். வழக்குகள்ல சாதகமான போக்கு இருந்தாலும் இருக்கும். நண்பர்களோட பழகுறப்ப மட்டும் கவனமா இருந்துக்கிறது தான் மீண்டும் வர சொல்லக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. நண்பர்களோடையும் பார்ட்னர்களோடையும் கவனமா பழகிட்டு வாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்களோட விட்டு கொடுத்துட்டு வாங்க. வீண் அலைச்சலுங்கிறது இந்த வாரத்துல கொஞ்சம் இருக்கலாம். குடும்பத்துல இருக்கிறவங்கள அப்பப்ப வாக்குவாதங்கள் உண்டாகலாம். இருந்தாலும் நீங்க நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் சுபமாவே இருக்கும். இந்த வாரங்கள்ல கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு செல்றது, கருத்து வேற்றுமை வராம தடுக்கிறது, இது எல்லாமே உங்க கையில தான் இருக்குது. பிள்ளைகள் நீங்க சொல்றது கேட்டு நடக்கிறது மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். உறவினர்கள் வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. வரவுக்கேற்ற செலவுங்கிறது இந்த வாரத்துல கொஞ்சம் இருக்கும். எந்த அளவுக்கு வரவு இருக்குதோ கூடுதலா அந்த அளவுக்கு செலவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. மத்தவங்க பிரச்சனை தீர பாடுபடக்கூடிய வாய்ப்பை இந்த வாரத்துல பெறுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி நீங்க சுந்தரகாண்டம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியமும் கைகூடி. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கிறது இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குது. அரசு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பை பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. பிள்ளைகளோட நடவடிக்கையால மனம் சங்கடம் கொஞ்சம் அடைஞ்சாலும் பின்வரும் காலங்கள்ல மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விஷயம் நடக்கும். சின்ன வியாபாரிகள் சிறப்பான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதே மாதிரி கடுமையா பேசுறதை தவிர்த்துடுங்க. காதல்ல இதனால விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சுல நிதானத்தை கொண்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த வாரங்கள்ல தொடர்ந்து நீங்க விநாயகர் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.